கும்பகோணத்தில் Masimagam மிகவும் விசேஷம். அன்று புனித நதி தேவியரெல்லாம் மகாமக குளத்திற்கு நீராட வருவதாக ஐதீகம். எனவே இந்நாளில் இங்கு நீராடினால் எல்லா புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலன் கிடைக்கும். ஒரே நாளில் இந்தியா முழுவதும் உள்ள நதிகளில் நீராடுவது என்பது சாமான்யமா? எனவே ஏராளமான பக்தர்கள் மகாமக குளத்திற்கு வருவார்கள். இந்த குளக்கரையில் பதினாறு மண்டபங்கள் உள்ளன. மாசி மகத்தன்று கும்பகோணத்தில் உள்ள பனிரெண்டு சிவன் கோயில்களிலிருந்து சுவாமிகள் இந்த மண்டபங்களுக்கு எழுந்தருளுவர். கும்பேஸ்வரர், சோமேஸ்வரர், நாகேஸ்வரர், பானபுரீஸ்வரர், ஆதிக்கம்பட்ட விஸ்வநாதர், சாக்கோட்டை அமிர்த கலசநாதர், கொட்டையூர் கோடீஸ்வரர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், காசி விஸ்வநாதர், காளஹஸ்தீஸ்வரர் கோவில்களிலிருந்து சிவனும், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலிலிருந்து காமாட்சி அம்மனும் இந்த குளத்துக்கு எழுந்தருளுவர். இது தவிர சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி, ஆதிவராக பெருமாள், ராஜகோபால சுவாமி ஆகிய பெருமாள் கோவில்களிலிருந்து காவிரி கரைக்கு தீர்த்தவாரிக்காக சுவாமிகள் செல்வர். ஒரே நேரத்தில் பதினாறு தெய்வங்களை தரிசிப்பதும் புனித நீராடுவது என்பதும் கிடைக்கிற ஒன்றா? இந்த பாக்கியத்தை நாளை கும்பகோணம் சென்றால் அடையலாம்.